கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் நகராட்சி இருபத்தி ஒன்றாவது வார்டில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பூங்கா நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் நகர்மன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன் தலைமை தாங்கினார். நகராட்சி ஆணையர் தாமோதரன், நகர்மன்ற துணைத் தலைவர் சி சு ரவிச்சந்திரன், முன்னாள் நகர்மன்ற தலைவர் பொன் பாண்டியன், நிர்வாகிகள் V S Netaji, Kamalakannan, T M Ravi, கவுன்சிலர்கள் நீலாவதி பன்னீர்செல்வம், பிரபாகரன், அயூப் அலி, பாபு, ஜான் தாமஸ் என்கின்ற ராஜ்குமார், பத்மாவதி ஸ்ரீதர், செல்வகுமார், ஸ்ரீனிவாசன், ஹேமலதா நரேஷ், விஜயகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இருபத்தி ஒன்றாவது வார்டு உறுப்பினர் இந்திரா பரசுராமன், நகர துணை செயலாளர் பரசுராமன் ஆகியோர் வரவேற்றனர். இதில் திருவள்ளூர் M L A V G Rajendran சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பூங்காவை திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இதில் நகராட்சி சுகாதார அலுவலர் மோகன், நகராட்சி பொறியாளர் நடராஜன், உதவி பொறியாளர் சரவணன் உட்பட திமுக நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த பூங்காவில் குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை நடைபயிற்சி மேற்கொள்ளவும், சறுக்கு மரத்தில் குழந்தைகள் விளையாடவும், முதியவர்கள் அமர்ந்து ஓய்வெடுக்க இருக்கை வசதியும் செய்திருப்பதால் அப்பகுதி மக்கள் அரசுக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் நகர்மன்ற தலைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.